அரசியல்வாதியை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது சரியா இல்லை, அது சரியா இல்லை. பெண் பற்றி அவங்கள குறை சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் வந்து கிராண்ட் இல்லை, இது வந்து ஒரு loan. Three hundred and ten thousand Sahabat வந்து பூமி புத்ரா. இவங்களை வந்து லைன்ல வெயிட் பண்றாங்க அந்த உதவிக்கு. தப்பா தான் அவங்கள பேசுவாங்க. அதுக்கு வந்து நம்மள வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்கள பேசிட்டே போட்டோம், நம்மள வந்து நம்மளோட வேலை செஞ்சுட்டே போட்டோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மள எங்க கேகேபியில் இருக்கோம், ஃப்ரேசர் வேலியில. இப்போதான் நம்மள வந்து காவான் கூட ஒரு தக்லிமாத் செஞ்சிருக்கோம். இந்த தக்லிமாத் வந்து பெண் நம்மளோட ப்ரோக்ராம் பெண் நம்மள அறிவிச்சிருக்கோம். பெண் வந்து என்ன நம்மள செய்ய போகிறோம், எப்படி நம்ம மூவ் பண்ணுறோம், எத்தனை மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க, இப்போ வரைக்கும் எத்தனை பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, நம்மள ஒரு தக்லிமாத் கொடுத்துருக்கோம் காவான் கிட்ட. அதையும் வந்து காவான் வந்து தெரியணும், பெண் என்ன நம்மள செய்கிறோம், பெண் மூலியமா பெண் வந்து என்னத்துக்கு நம்ம உருவாக்கணும். ஸோ நம்மள எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ பெண் வந்து நல்லா போகுது. இன்னைக்கு வரைக்கும் நிறைய அப்ளிகேஷன் எல்லாம் வருது. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மள வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸாக பள்ளியில் போகுது. நம்மள வந்து இந்த தேர்தலில் வந்து நிறைய பேர் வந்து அரசியல்வாதியை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது சரியா இல்லை, அது சரியா இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் நம்மள எடுப்போம்னா, அவங்கள பெண் பற்றி பெண் பற்றி அவங்கள குறை சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் வந்து கிராண்ட் இல்லை, இது வந்து ஒரு லோனு. இப்போ நம்மளை பார்த்தோன்னா நம்மளோட சிஇஓ, ஏஐஎம்மோட சிஇஓ இருக்காங்க, ஷமீர். இப்போதான் அவங்கள என்கிட்ட ஒரு ப்ரீஃபிங் சொன்னாங்க. இப்போதான் இப்பயும் அவங்கள சொன்னாங்க, நான் சாஹாபாத் வந்து த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் சாஹாபாத் இருக்காங்க, three hundred twenty thousand total Sahabat இருக்காங்க. Three hundred and ten thousand Sahabat வந்து பூமி புத்ரா. இவங்களை வந்து லைன்ல வெயிட் பண்றாங்க அந்த உதவிக்கு. ஏன்னா அந்த உதவி வச்சுட்டு அவங்களோட பிசினஸ் அவங்கள செய்யறாங்க. ஆனா அவங்கள என்ன சொல்றாங்க, இப்ப இது வந்து லோன் இல்ல, இது வந்து கிராண்ட் இல்ல, இது வந்து கிராண்ட் இல்ல, இது வந்து லோன் இல்ல. அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, அவங்களுக்கும் நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு புரியல. இது வந்து ஒரு உதவி. நம்மள வந்து கிராண்ட் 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 கொடுத்து இது வந்து நம்மளோட சமுதாயம் வந்து எங்க போகுது நம்ம கிராண்ட் கொடுத்துட்டே இருந்தோம்னா? அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா ஒரு அக்கா இருக்காங்க இங்க. அவங்கள வந்து முப்பத்தி அஞ்சு வருஷம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்கள வந்து ஒரு சஹாபத் மெம்பரா இருக்காங்க. அவங்கள வந்து முதல்ல டத்தோ அன்பு கூட பேசினாங்க. அவங்கள வந்து முப்பத்தி அஞ்சு வருஷம் கச்சாங் புத்தி விற்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு வருஷம் வந்து அவங்க கச்சாங் புத்தி விற்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு வருஷம்க்கு அவங்கள வந்து அமானா இக்தியாவோட லோன் எடுத்து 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 கட்டி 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 மோர் தென் தேர்ட்டி ஓ தௌசண்ட் அவங்கள வந்து எடுத்து கட்டியிருக்காங்க. இப்போ வந்து திருப்பி அவங்கள வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்து அவங்களோட பிஸ்னஸ் இன்னும் பெருசாக ஆக்க போறாங்க. ஸோ எனக்கு வேலுங்கள இந்த வந்து சில பேர் இருப்பாங்க, அவங்கள வந்து தப்பாக தான் அவங்கள பேசுவாங்க. அதுக்கு வந்து நம்மளை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்கள பேசிட்டே போட்டோம், நம்மளை வந்து நம்மளோட வேலை செஞ்சுட்டே போட்டோம்.